புதுக்கோட்டை மாவட்டம் வடகாட்டில் இரு பிரிவினருக்கிடையே ஏற்பட்ட மோதலில் வீடுகளுக்கு தீ வைப்பு, அரிவாள் வெட்டு என அடுத்தடுத்து வரக்கூடிய செய்திகள் வெறும் வதந்தி மட்டுமே என்று அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்ட சட்டத்துறை அமைச்சர் மற்றும் டிஐஜி வருண் இருவரும் கூறியிருக்கிறார்கள். காவல்துறை இது தொடர்பாக விளக்கம் அளித்திருக்கிறது. 14 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். இரு தரப்பிற்கிடையே ஏற்பட்ட மோதல் என்ன காரணத்துக்காக ஏற்பட்டது என்பது தொடர்பான விவரங்களை காவல்துறையினர் விசாரணையில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சம்பவ இடத்திற்கு திருச்சி சரகத்தினுடைய டிஐஜி வருண் மற்றும் மாநில சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி இருவரும் சென்று ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். சம்பவம் தொடர்பாக விசாரணையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மோதல் காரணமாக ஒரு கூரை வீடு எரிக்கப்பட்டதும் அரசு பேருந்தினுடைய கண்ணாடி உடைக்கப்பட்டதும் என அடுத்தடுத்த சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. நேற்று மாலையிலிருந்து அங்கு திருவிழா ஒன்று நடைபெற்றதும் இதையடுத்து அதன் தொடர்ச்சியாக பெட்ரோல் பங்கிற்கு சென்று ஒரு தரப்பினர் பெட்ரோல் போட்டதும் அங்கு ஏற்பட்ட சம்பவத்தினுடைய தொடர்ச்சியாக இது நடந்ததாகவும் அடுத்தடுத்து செய்திகள் வெளியாகி கொண்டிருந்தன. இதில் அருவாள் வெட்டு, வீட்டுக்கு தீ வைக்கப்பட்டது உள்ளிட்ட பல்வேறு செய்திகள் வெளிவந்தன. ஆனால் இவை அனைத்தும் வதந்தி மட்டுமே என்று காவல்துறை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. சம்பவ இடத்திற்கு தற்போது சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி மற்றும் டிஐஜி அருண் இருவரும் ஆய்வு செய்து வருகிறார்கள். சம்பவ இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு பகுதியில் நேற்று மாலையிலிருந்து திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வந்த சூழ்நிலையில் இதையடுத்து இந்த சம்பவம் நடைபெற்றதாக சொல்லப்பட்டிருக்கிறது. விவரங்களை கூடுதலாக வழங்க புதுக்கோட்டை செய்தியாளர் சாமிநாதன் இணைப்பில். சாமிநாதன், இப்போ அமைச்சரும் டிஐஜி அவங்க ஆய்வுக்காக வந்திருக்காங்க. காவல்துறை தரப்புல என்ன சொல்லப்பட்டிருக்கு?
கோபால், புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே நேற்று மாலை தொடங்கிய திருவிழாவில் ஏற்பட்ட மோதல் காரணமாக கிட்டத்தட்ட 14 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டதோடு அந்த சம்பந்தப்பட்ட இடத்துல திருச்சி டிஐஜி மற்றும் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ஆகியோர் ஆய்வு செய்துள்ளாங்க. இது சம்பந்தப்பட்ட, அதாவது எப்படின்னா, புதுக்கோட்டை மாவட்டம் வடகாட்டில் நேற்று இரவு இரு தரப்பினர் இடையே ஏற்பட்ட மோதலில், அதாவது பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் நிரப்பு சம்பந்தமாக இரு தரப்பினர் இரு இளைஞர்களிடையே ஏற்பட்ட மோதல் வந்து பெரிய கலவரமாக மாறி அந்த பகுதியே போர்க்களமாக காணப்பட்டது. மேலும் ஒரு வீடு, வாகனங்கள் உள்ளிட்ட போலீஸ் வாகனங்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பு வாகனங்கள் வந்து அடித்து நொறுக்கப்பட்டது, தீயிட்டு கொளுத்தப்பட்டது. இந்நிலையில வந்து கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அங்கே வந்து பாதுகாப்பு ஈடுபட்டு வரும் சூழ்நிலையில அந்த சம்பந்தப்பட்ட இடத்தை திருச்சி டிஐஜி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் வந்து சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ஆகியோர் பார்வையிட்டாங்க. மேலும் வாகனங்கள் எரிக்கப்பட்டதோடு ஒரு அரசு பேருந்து மற்றும் போலீஸ் ஜீப் ஒன்றின் கண்ணாடியும் உடைக்கப்பட்டது. உடனடியாக சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்ற மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா தலைமையிலான காவல்துறை வடகாட்டில் குவிக்கப்பட்டு கலவரத்தை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். மேலும் திருச்சி சரக டிஐஜி வருண்குமார், சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி ஆகியோர் சம்பந்தப்பட்ட இடத்தை நள்ளிரவில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இந்நிலையில வந்து இந்த மோதல் சம்பந்தமாக தொடர்புடைய 14 பேர் மீது வடகாடு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தற்போது மேலும் விசாரணை நடத்துகின்றனர். இதில் ஒரு தரப்பைச் சேர்ந்த 13 பேரும் மற்றொரு தரப்பைச் சேர்ந்த ஒருவரும் என கைது செய்யப்பட்டுள்ளனர் என்பது தெரிய வந்துள்ளது. மேலும் இங்கு பதட்டமான சூழல் நிலவுவதால் அங்கு கூடுதல் பாதுகாப்பு பணியில் காவல்துறை ஈடுபட்டுள்ளனர். கோபால்.
நன்றி சாமிநாதன், அண்மை விவரங்களுக்கு நன்றி.